பரிவுறு சிந்தை அன்பர் பரம்பொருளாகி உள்ள பெரியவர் அமுது செய்ய பெற்றிலேன் என்று மாவின் வரி வடு விடேல் எனா முன், மாவின் வரி வடு விடேல் எனா முன் வன் கழுத்து அரிவாள் பூட்டி அரிதலால் அரிவாட்டாயர் ஆயினார் தூய நாமம். எனவே இவருடைய திருநாமம் தாயர் என்பதுதான் இவருடைய பெயர். சுவாமிக்கு தாயுமானவர் அப்படின்னு பேர், தாயான ஈசன். இப்போ ரொம்ப பழக்கமானவங்க தாயான ஈசர் அப்படின்னு சொல்லி நாம தான் தாயுமானவர் அப்படிம்போம். அந்த வழிபாட்டில் ரொம்ப ஊன்றி அவரோடு இருக்கிற அந்த தொண்டர்கள் தாயான ஈசர்ம்பாங்க. தாயுமானவர்னு விரித்துலாம் சொல்ல மாட்டாங்க, தாயான ஈசர் அப்படிம்பாங்க. அது மாதிரி இவர் தாயர். அப்போ அவருக்கு பெயர் இந்த பெருமானுடைய கருணையை நினைவுபடுத்தும் முகத்தானாக அவருடைய பெற்றோர்கள் இவருக்கு தாயர் என்ற பெயரை வைத்திருக்கிறார்கள். எனவே அந்த பெயர் இப்போ என்ன ஆயிற்று அப்படின்னா அரிவாட்டாயர் என்று ஆயிற்று. அரிவாள் கொண்டு ஊட்டியை அறிய முற்பட்டதனால அரிவாள் கூட்டல் தாயர் அரிவாட்டாயர்னு ஆயிடுச்சு. அது அந்த எழுத்து புணர்ச்சி விகுதி காரணமாக அரிவாட்டாயர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் சொல்லு பிரித்து படிச்சிங்கன்னா அறிவாள் தாயர் அப்படின்னு தான் படிக்கணும். இது அமைப்பு. எனவே பரிவுறு சிந்தை அன்பர், பரிவுனாவே இரக்கம், அன்பு என்று பொருள். எனவே அன்புடைய சிந்தை கொண்டிருக்கிற நாயனார் பரிவுறு சிந்தை அன்பர், அன்பு மிகுதியாக கொண்டிருக்கிற அன்பர், பரம்பொருளாய் உள்ள பெரியவர். இப்போ இங்கே பெரியவர் யார் அப்படின்னா இறைவன் தான் பெரியவர். இருக்கிற பொருளிலேயே மிகப்பெரிய பொருள் எது அப்படின்னு கேட்டால் இறைவனே எல்லாவற்றுக்கும் மேலானவன், எல்லாவற்றை விட பெரியவன். அதனால் வடமொழியில் அவனை பிரம்மம் என்று சொல்வாங்க. பிரம்மம் என்றால் பெரியதுன்னு பொருள், பெரியவர்னு பொருள் அல்ல. ஏன்னா அவங்க எப்போவுமே பிரம்ம பொருளை அது என்று சொல்வதான் பழக்கம். அவங்க அவர்னு சொல்ல மாட்டாங்க, அவன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்களுடைய சொல் வழக்கு பிரம்மத்தை அது என்பது. அவங்க அப்படி ஒரு சொல்லால் தான் வேதாந்த ஞானத்தில் இருப்பவர்கள் சொல்வது பழக்கம். எனவே வேதாந்த ஞானத்தில் ஊறியிருப்பவர்கள் பரம்பொருளை பிரம்மம் என்று சொல்வார்கள். பிரம்மம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரியதுன்னு பொருள். நமக்கு பெரியதுன்னு பொருள், பெரியவர்னு பொருள். பெரிய மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலாய், பெரியவர்க்கும் பெரியவர்க்கும் பெரியவன் அவன் தான், எல்லாவற்றுக்கும் பெரியவன் அவன். அதனால் பெரியவர் இப்போ சிவபெருமான பெரியவர்னு சொல்றார். எனவே பரம்பொருளாகி உள்ள பெரியவர் அமுது செய்ய பெற்றிலேன். ஆக விண்ணப்பித்தமே பெருமான் அமுதாக ஏற்றுக்கொள்ளலையே என்று கருதி மாவின் வடு மாவின் வடு அப்படி வரி வடு விடேல் எனாமுன், அந்த சத்தம் கேட்பதற்கு முன், சத்தம் கேட்கும்போது இறைவன் கரம் வந்து பற்றி விட்டது. ஆனால் சத்தம் வருவதற்கு முன்னாடி தன் கழுத்தை அறிய முற்பட்டவர். எனவே வரி வடு விடேல் எனா முன் வலிமையான வன் கழுத்து அரிவாள் பூட்டி, அந்த கழுத்து பகுதியை வலிமையான கருவி கொண்டு அறிய முற்பட்டவர். அதனால் அரிவாள் பூட்டி அரிதலால், அப்படி அந்த கழுத்தை அறிய முற்பட்டதனால அவருடைய பெயர் அரிவாட்டாயர் என்ற நாமம் அமைந்தது என்று அவருடைய பெயர் காரணத்தை இங்கே எப்படி கண் அப்ப நில், கண் அப்ப நில் என்ற அந்த நிலை கண்ணப்பராயிற்றோ, அதுபோல் அரிவாள் கொண்டு ஊட்டியை அறிய முற்பட்டதனால அரிவாட்டாயர் என்ற திருநாமத்தை பெறுகிறார் அப்படிங்கிறத இங்கே சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டு என்ற தூய நாமம். ஏன்னா நாயனாருடைய பெயர் மந்திரம் என்பதனால தூய நாமம் என்று குறிப்பிடுகிறார்.